Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi. So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்காக நம்ம ஜுவல்ஸ்க்கு வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம்.
ஆமாம்,
என்ன ஜுவல்ஸ் பாப்பா அது? அது பேரில் எனக்கு தெரியாது.
நெக்லஸ் வந்து எடுத்திருக்கோம். அதாவது பொண்ணுக்கு போடுவாங்கல்ல என்கேஜ்மெண்ட் அப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து, அதுக்காக வந்து நெக்லஸ் வந்து எடுத்திருக்கோம். அண்ட் அதே மாதிரி நம்மளோட பழக்கத்தில் வந்து இந்த கருகமணியில் வந்து தாலி கோத்து, இந்த பொட்டு தாலி இருக்குல்ல, அது போட்டு போடுவாங்க. எனக்கு வந்து கரெக்டாக செயின் மாதிரி இந்த இடத்துக்கிட்ட அழகாக கிடந்துச்சு. இப்போ அதே மாதிரியே வந்து பொண்ணுக்காகவும் வந்து தாலி மட்டும் வாங்கியாச்சு. தாலி குண்டு அந்த ரெண்டும் மட்டும் சேர்த்து வாங்கியாச்சு. அதே மாதிரி இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பதிவு பண்ணியே ஆகணும். ஸோ நம்பர் டூ என்னன்னு வந்து தெரியுமா உங்களுக்கு? ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது மாட்டல் வந்து வாங்கியாச்சு. இது சொல்ல போனால் எனக்கே ஒரு அன்எக்ஸ்பெக்டட் தான். அதாவது கடையில் உட்கார வச்சு சர்ப்ரைஸ் கொடுத்த மூமெண்ட் தான் இது. நகை நார்மலாக எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லா நகையும் எடுத்து முடித்தோடனே ஆன்ட்டி நிம்மி உடனே டக்குன்னு போயிட்டு அது என்ன மாட்டல் பாரு அப்படின்னோடையே நான் எதுக்கு அப்படின்னப்போ தான் தெரிஞ்சு. நான் முன்னாடி வந்து விளையாட்டாக கேட்டிருந்தேன் நிம்மிக்கிட்ட. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அதை நிம்மி கரெக்டாக ஞாபகம் வச்சு எனக்கு வந்து இன்னைக்கு, அதாவது இந்த நகை எடுக்கும்போது வந்து மாட்டலும் வந்து எடுத்து கொடுத்தாங்க. அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ என்கிட்ட இருக்கிற எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு நான் செட்டு வச்சுருக்கேன்றதுனால ஒரு ஹாப்பினஸ் என் மூஞ்சில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பட் வந்து கொஞ்சம் வெயிட்டு ஃபஸ்ட்டு உள்ளதை விட இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் வந்து எடுத்தேன். ஃபஸ்ட்டு என்ன ரெண்டு, அது இதில் காட்டும்போது சொல்கிறேன் உங்களுக்கு, அது பார்த்தா தான் தெரியும்.
இதில் என்னென்னா மாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அங்கே வந்து இவங்க ரெண்டு மூணு மாட்டில் வச்சு பார்த்தாங்க. இவங்க தான் சூஸ் பண்ணி ஒன்று எடுத்தாங்க. இங்கே வந்து வீடியோ பார்த்துட்டு ச்சே இதை தவிர்த்து அதை எடுத்துருந்துக்கலாம்ல அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க.
இல்லை நான் எடுத்ததில் என்ன பண்ணிட்டேன்னா, அங்கே கடையில் வச்சு பார்த்தப்போ எனக்கும் ஆன்ட்டிக்கும் நான் காதில் வச்சது ரொம்ப பிடிச்சிருச்சு, அதுவே எடுத்துடலான்னு எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தான் வந்து இன்னொரு விஷயம் என்ன ஞாபகம் வருதுன்னா, ஃபஸ்ட்டு மாடலும் செகண்ட் மாடலும் இப்போ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு த்ரீ லேயரே எடுத்திருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஆனால் த்ரீ லேயர் வந்து டுவெல் கிராம்ஸ் வந்துச்சு, அது வந்து ஒன்றரை சவரன் வந்துச்சு. நானாக வந்து ஒரு சவரன் பட்ஜெட்டில் இருந்ததுனால இதான் மேட்ச் ஆச்சு. இது நல்லா தான் இருக்குது. பட் என்ன பழசும் இதுவும் கொஞ்சம் ஓரளவு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பிடிச்சிதான் எடுத்தேன்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஜுவல்ஸ்லாம்
ஆமாம், நாங்கள் போயிட்டு ஜுவல் செலக்ட் பண்ணது இன்ட்ரோ வந்து எப்போதுமே நட ஆஸ் யூஸ்வல்
அதே தான் ஆஸ் யூஷுவல் கரெக்ட் தான்.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அது அப்பப்போ வாய் ஸ்லிப் ஆகும், வேற ஒன்றும் இல்லை. வழக்கம் போல் வந்து கடையில் எடுத்தெல்லாம் வச்சு எடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே நம்ம பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கடையில் எடுத்தது எல்லாமே வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து வீடியோவில் வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
நானா கண்டிப்பா சொல்லிருவேனேடா.
நான் தான் செலக்ட் பண்ணேன்.
நீ அப்படி உனக்கு, அதாவது இவனுக்கு என்னன்னா இப்பவே சொல்லுவேடா, அவனுக்கு என்னன்னா வெட்டி பெருமை, நான் தான் செலக்ட் பண்றது. ஆனா லாஸ்ட்ல வந்துட்டு இதுவா அதுவான்றப்ப இதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செலக்ட் பண்ண மாதிரி காட்டிக்கணுமா.
ஆமா, பெருமையா சொல்லிட்டோம் நான் தான்.
கேட்டா அவர் ஒய்ஃபுக்கு அவர் தான் செலக்ட் பண்ணுவாராம்.
இப்ப அதனால என்ன பாரு,
ஆமா, இப்ப நான் தானே செலக்ட் பண்றேன்.
பண்ணுப்பா உங்க ஒய்ஃபுக்கு நீங்களே பண்ணுங்கப்பா, நாங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல.
இந்த அஞ்சுல எது சொல்லுப்பா?
இது
மூணு தான் எடுக்கிறீங்க.
ஏய், இந்த டிசைன்
நீ வந்து எதை சொல்லு, வேற காட்டுறாங்களாம். நீ போய் இது அஞ்சுல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு.
ஆ, இது புடிச்சிருக்குன்னா
அது இது பெட்டர்னா இது, இல்ல அது பெட்டர்னா அது எடுத்துக்குவேன்.
ம்.
வேற காமிக்கிறேன், டிசைன்ஸ் வேற நிறைய இருக்கு.
ஏ பாப்பா வச்சு பார்க்கணும்.
தூங்கு. ஏய்,
அம்மா, கீழே போட்டால் எழுதுமா.
சரி.
கொஞ்சம் ஓல்டு மாடலா இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
ஓல்டா இருந்தாலும் நல்லா இருக்குது.
ஆனா நல்லா இருக்குல்ல வச்சோன்னே ஆ ஹைலைட்டா தெரியுது.
நான் அன்னைக்கே டிசைட் பண்ணேன். பார்த்தா நல்லா போட்டா நல்லா இருந்துச்சு.
இதே இருக்கட்டும்பா.
ஆ, ஆ, நான் அன்னைக்கே இதெல்லாம் டிசைட் பண்ணி வச்சுட்டு போனேன். சரி நல்லா இருக்குதுமான்னு சொன்னேன்.
நல்லா இருக்கு. சொன்ன மாதிரி இதுக்கு மேட்சிங்கா அந்த ஆரம் எடுத்தாச்சுன்னா கரெக்டா இருக்கும்.
வேற என்ன ஆரம் கீரம் போட்டாங்கன்னா கூட சூப்பர், சரியா போயிடும்.
ஆ, நல்லா
தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல இதுவும்.
ம்.
ஏன்டி அப்படியே கண்ணாடியில பாருங்க.
இவ்வளோ இப்போ இவ்வளோ வேற கொடுத்துட்டு நான் எங்க எடுத்து
அதாவது அது நல்லா இருக்கு, அதோட இது கம்பேர் பண்றப்ப ஒரு ஸ்டெப் கீழே இருக்கு.
ஆஹா.
ஆனா இது நியூ மாடல்.
இல்லை இல்லை, அது நல்லா இருக்குது.
ரெண்டுத்துக்கும் அதான் டிஃபரெண்ட்.
நியூ மாடல்ன்றதை விட அது.
ஸோ வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஜுவல் கரெக்டாக தெரிஞ்சிருக்காது. ஸோ நீயே காட்டு பார்ப்போம் அந்த ஜுவல்லை.
ஆமாம், இருங்க ஒரு நிமிஷம்.
ஸோ ஜுவல்லும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க இப்போ.
அதாவது கொஞ்சம் சில பேர் சொல்லலாம் இது அக்கா கொஞ்சம் ஓல்டு மாடல்னு. ஆனாலும் எங்களுக்கு இது வந்து சொல்லப்போனால் முள்ளு மாலை தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், முள்ளு மாலை எடுத்தோம். அது என் கழுத்தில் வச்சு பார்க்கும்போது அவ்வளோவா பார்வையாகவே இல்லை. பட் இது வந்து போட்டோன்னா மூஞ்சே கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. கோல்டை பொறுத்த வரைக்கும் ஓல்டு மாடல் தானே பெஸ்ட்டு அப்படின்ட்டு உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் இதே வந்து எடுத்துட்டோம். ஸோ இதுதான்.
ஆ நல்லா தான் இருக்குது. இது வந்து இவங்க அந்த இது அவங்க கழுத்தில் வச்சு பார்த்தாங்க.
ஆமாம்,
அந்த ஃபோட்டோ வேணால் நான் சைடில் ஆட் பண்ணுறேன் பாருங்க. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு இது. அதனால வந்து சரி ஓகே இதே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் இதே வந்து வாங்கியாச்சு.
ஆ அது இல்லாமல் நிம்மி தான் சூஸ் பண்ணி வச்சுருந்தான். ஏன்னா அவன் தான் சூஸ் பண்ண.
ஆமாம், நிம்மி வேற சூஸ் பண்ணா வேற, அதனால மாற்ற முடியாத காரணத்தினால் நானும் நிம்மி சேர்ந்து அதை சூஸ் பண்ணோம். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுவேன், அதனால அதே வந்து வாங்கியாச்சு. ஸோ எனக்காக வாங்கின மாட்டல் வந்து இதுதான்.
அண்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா
இது ஆனால் வெயிட் கொஞ்சம் கம்மி தான். கரெக்டாக வந்து ஒரு பவுனு ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஒரு எத்தனை மில்லி எக்ஸ்ட்ரா, ஹண்ட்ரட் மில்லி.
ஒரு பவுனே அதிகம்தான். இது ஒரு பவுன்
ஆமாம், இல்லை இல்லை ஃபஸ்ட்டு வச்சிருந்தது அதிகம் என்னது இது வந்து.
அது த்ரீ லேயர்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது வந்து இந்த தொங்கல் இருக்குல்ல, அது நிறையா இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாக இருக்கும். இது கொஞ்சம் மொத்தம் வந்து கம்மியாக இருக்குது. முடியல சிக்கி அருகாமல் இருக்கணும் கடவுளேன்னு வேண்டிக்கிட்டேன் எடுக்கும் போதே. ஸோ இப்படி வச்சு இப்படி வந்து மாட்டிக்கலாம் மாட்டல். எனக்கு திடீர்னு மாட்டல் மேலே ஒரு அது வந்துடுச்சு இந்த ஜிமிக்கி வாங்கினதுலேருந்து.
அந்த ஃபஸ்ட்டு மாட்டில் வாங்கும் போது வந்து மாட்டிலே போட்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னைக்கு போட ஸ்டார்ட் பண்ணாங்க, அது என்னைக்கு போட ஸ்டார்ட் பண்ணாங்களோ அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் மாட்டில் போடாமல் இவங்க அந்த ஜிம்மிக்கு போடுறதே இல்லை.
ஆமாம், அந்த மாட்டலே ஃபஸ்ட்டு வாங்க மாட்டேன்னு நான் சொன்னேன். ஆன்ட்டி தான் வாங்கி கொடுத்தாங்க. ஆமாம், இல்லை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில. நான் அந்த புடவை கட்டினாலே அந்த மாட்டல் வந்து என் காதில் கண்டிப்பாக தொங்கியிருக்கும், அந்த மாதிரி தான். ஸோ இதான் வந்து மாட்டல். இதுக்கு இத்தனோண்டு பாக்ஸ் தான் வச்சு கொடுத்தாங்க. அதில் தான் வந்து பெரிய பாக்ஸில் வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ அதை வந்து கரெக்டாக என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு வந்து போட்டு விட்டுருவோம். நான் வந்து இது என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு தான் போடுவேன் காதில், அது வரையும் போட மாட்டேன்.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. மோஸ்ட்லி வந்து எல்லாமே கவர் பண்ணியாச்சு.
ஆமாம்.
என்கேஜ்மெண்ட் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்போம் டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்லிட்டு. கம்மிங் டுவெண்ட்டி த்ரீ தான் வந்து engagement, November twenty three Sunday. அது வந்து நாங்கள் பிஃபோர் டே சாட்டர்டேவே வந்து கிளம்பிடுவோம் இந்த தட்டு வரிசைலாம் எடுத்துக்கிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்க் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே டைம் மிட் நைட் ஆகிடுச்சு. என்ன டைம் ஆகுது?
பதினொன்று
பதினோரு மணி ஆயிடுச்சு.
பதினொரு மணிக்கு. அதான் நீ இப்படி தூங்க மாட்டேங்கிறாங்களா? நைட்டு மூணு மணி ஆகுது தூங்குறதுக்கு.
இன்றைக்கி இன்றைக்கி கஸ்டமைசேஷன் ஒர்க்கு செம்ம ஒர்க்கு இன்றைக்கி.
எங்க கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அப்படி இல்லை, இன்றைக்கி கஸ்டமைசேஷன் ஒர்க்கு சரியான ஒர்க்கு இன்றைக்கி. கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ பார்சல் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து கஸ்டமர் கிட்ட கால் பேசி இன்றைக்கி தான் வந்து ஹெவி ஒர்க் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து இந்த ஃப்ரைடே அண்ட் சண்டே வந்து இந்த முகூர்த்த நாள்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அந்த பேபி ஷவரும் அந்த வந்து பார்த்திங்கன்னா என்கேஜ்மெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்.
ஸ்டிக்கர் எதனால பிஸின்னு சொல்லுங்க.
அதுதான் ஸ்டிக்கர் தான், மெஹந்தி ஸ்டிக்கர் தான் வந்து.
ஸோ மெகந்தி ஸ்டிக்கர்னால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து பிஸியாக போயிடுச்சு.
ஏன்னா எல்லாமே வந்து ஃப்ரைடே அண்ட் வந்து சண்டே ஃபங்க்ஷன்னா எனக்கு இன்னும் வரவே இல்லைனான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க எல்லா ஆர்டர்ஸையுமே கிளியர் பண்ணிவிட்டு அண்ட் கஸ்டமைசேஷன் ஆர்டர் எல்லாமே கிளியர் பண்ணிட்டு வரதுக்குள்ளே இன்றைக்கி வந்து ஓவராக ஒர்க் ஆகிடுச்சு. வெளியே வந்து அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கிட்டு வந்து அழறான்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்க, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான் முடிச்சுக்கிறோம்.
ஸோ இந்த வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம்.
அகைன் வந்து நான் சுப்ரமணி பார்க்கலாம். டாடா.
ஸ்ரீ பாப்பா தான் அழுகுறா. டாடா.